ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Aksara Annamalai யூடியூப் சேனல் நே நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாவசு வருஷம் பார்த்தாலேயானால் திங்கட்கிழமை சனி, அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம், சோமவார பிரதோஷ காலம், மிகவும் வசந்த காலம். அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை வணங்கிக் கொள்வோம். சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமே ஆனால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆயுள் காரகன், அதை தவிர உங்களுடைய வேலை, அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார். அதை தவிர உங்களுடைய தொழில், ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கடன், நோய்வாய்ப்படுதல், அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது, அசிங்கப்படுறது, அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது, வந்து முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம், இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனீஸ்வரனால் வந்து போராளி குணம் வரும். உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும். சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது. சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசாபுக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம். இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியினுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும். கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக வயப்படுத்தக்கூடும், வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். போராளி குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விளம் எடுத்து வெளியே கொண்டு வருவார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது. கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய, மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும். அதனால் சனி திசை வரும்போது பார்த்தாலேயானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமேயானால் கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும். சரி, இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி. பத்து பதினொன்றாம் வீடு, பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம், ஜீவனம், ஆயுள், இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு இருக்கக்கூடியவர் சனி.
சரி, இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை. சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு. சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தாலேயானால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது, அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அதுவும் அதிகமாக பெறுறது, மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள், மக்களால் போற்றப்படக்கூடியவர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போராளி குணம் அதிகமாக இருக்கும். சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த சனி வந்து எந்தெந்த க விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது தவிர சிறுநீரக பிரச்சனை, அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள், கிட்னி ப்ரா ப்ராப்ளம், அதை தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது. அது தவிர பார்த்தோம்னா எலும்பு தேய்மானங்கள், அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது. ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம். சரி, இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது. பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவானின் அதாவது லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சட்டம் ஒழுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இவங்க இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ பார்த்தாலேயானால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது, அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்களேயானால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம்தான் வந்து இருக்க போகிறார். அதற்கு பிறகு அவருக்கு சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது. அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம். துலாத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவுகோல் வச்சுருப்பாங்க. அது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை. அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை, நீங்கள் செய்த தர்மம், அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார். யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார். இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன, அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன? ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு ச சுட சாதம் வைங்க. குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்க. அது தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்க. யாருக்கு? சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. ஒரு எட்டு எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம். எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள், காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது, காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசாக புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது. அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா, கால் ஊனமுற்றவர்கள், அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், கருப்பு துணி கொடுக்கலாம். அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம். அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தோல்னா இந்த leather shoes, sock, leather purse, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம். லெதர் பேக் கொடுக்கலாம், லெதர் கோட்டு கொடுக்கலாம், லெதர் க்ளவுஸ் கொடுக்கலாம். அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள், அதாவது வீடு இருக்கிறவர்கள், அதை தவிர வந்து இப்போ அந்த சூவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள், கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ச ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு, மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி, அந்த மாதிரி சுத்தி, உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் விழும். அதாவது ஏழாம் இடம். ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம். இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விருச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிட்டு வாங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன், பாருங்க. அதை பார்த்து எட்டு தரம் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு ஜோதிடத்திற்கு, அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா, ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பாள். அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லேயும் சரி நட்சத்திர பாதங்கள்லேயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்க, தசை ஒன்றும் கை கொடுக்காது, பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருப்பீங்க. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. சரி, இப்போ வந்து சனி பகவானுடைய மாற்றங்கள், அதாவது வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தியார். இது என்ன சார் செய்யும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவ்வளவு நாளாக அவங்களுக்கு ஏழரை சனி கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக இருந்தது. அதனால் இப்போ வந்து ஏழரை சனி முழுக்க முழுக்க ஆரம்பம், அதாவது ஆரம்பம் இல்லை, அதாவது ஆறு மாதம் நடுவில் ஒரு மூணு நாலு மாதம் வந்து அவர் வக்கரத்தில் இருந்ததுனால பெரிய பிரச்சனைகள் தெரியல. இப்போ வந்து சில சில பிரச்சனைகள் வெளியில் வரும். என்ன வெளியில் வரும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அதாவது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இதன் மூலியமாக அதீதமான அலைச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவு நல்லபடியாக இருக்கும். ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா பேச்சில் பிரச்சனை வரும். அது தவிர குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பேச்சில் விவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். அது தவிர உங்களுடைய ராசிக்கு அதாவது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானால் ஆறாம் இடத்துல பார்க்கக்கூடிய சனி பகவான் தேவையற்ற சண்டைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மட்டும் ரொம்ப நிதானமாக இருக்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய உடல் நலத்தில், அதாவது உடல் நலம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு அவள் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. அதை தவிர லெஸர் கிரேடில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார், அது மட்டும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலேயே இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் அவர். அதனால் நிச்சயமாக போ போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் டாப் யூனிவர்சிட்டி ஒரு அஞ்சாறு யூனிவர்சிட்டி பார்த்து வச்சுருந்தீங்கன்னா அது கிடைக்காம ரிமைனிங் யூனிவர்சிட்டியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அந்த கடைசி ரெண்டரை வருஷம் இந்த என்ன சொல்கிறது விரய சனி இருக்குது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முடியறது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக தேவையற்ற செலவு வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கும். ம மெமரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. மெமரைஸ் பண்ணும்பொழுது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போக முடியும். ஆனால் அவர்கள் நினச்ச இன்ஸ்டிடியூஷன், அதாவது அவர்கள் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று கடை கம்மியாகத்தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதுசாக வந்து வேலை மாற்றங்கள் வரும். வேலையில் புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்கம் சம்பந்தமாக சற்று பின்னடைவு இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பழைய கடன்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் சற்று பின்னடைவாக இருக்குமே ஆனால் நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகப்பெருமான் கோவில். அங்கே வந்து பார்த்தாலேயானால் சனி பகவான் இதில் இருக்கார். அதாவது என்ன சொல்கிறது, கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துருக்கார். அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அந்த சனி பகவானை போய் போய் சேவிச்சுட்டு வாங்க. வார வாரம் இங்கே இருக்கக்கூடிய கோவிலில், விநாயகர் கோவில்லையோ எங்கேயோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் வந்து பெருமாளுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமிக்கு விநியோகம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பறந்து போகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.